கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம்ம சங்கீதம் எண்பதாம் அதிகாரத்துடைய முதல் வசனத்தை மட்டும் நம்ம எடுத்துக்கொள்ள போறோம். சங்கீதம் எண்பதாவது அதிகாரம் அதோடைய முதல் வசனத்தை நம்ம எல்லாருமா சேர்ந்து வாசிக்கலாம். Psalms eighty verse one. சங்கீதம் எண்பதாம் அதிகாரம் அதோடைய முதல் வசனத்தை நம்ம எல்லாருமா சேர்ந்து வாசிக்கலாம். இஸ்ரவேலின் மேய்ப்பரே, யோசேப்பை ஆட்டு மந்தையைப் போல் நடத்துகிறவரே, செவிகொடும், கெரூபின்கள் மத்தியில் வாசம் பண்ணுகிறவரே, பிரகாசியும். இந்த சங்கீதத்தை யார் எழுதுனாங்கன்னு சொல்லி எழுதப்படலை. ஆனா அதை வந்து அதிகபட்சமா தாவீது தான் எழுதியிருக்கணும். எழுதி ஆசாபுங்கிற அந்த ராக தலைவனுக்கு இதை பாடும்படியாய் ஒப்பு கொடுக்கப்பட்ட ஒரு சங்கீதமா இது இருக்கணும் என்று சொல்லி சொல்ல அப்படிதான் போட்டிருக்கு பாருங்க. ராக தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட ஆசாபின் சங்கீதம், ஆசாபுக்கு என்று சொல்லி கொடுக்கப்பட்டது என்று சொல்லி சொல்லுவாங்க. சரி, ஆனா நம்ம இன்னைக்கு தியானம் என்னன்னாங்க, நம்ம கொஞ்ச நாள் நீங்க கவனிச்சுட்டு வருவீங்கன்னா எசேக்கியா ராஜாவுடைய நாட்களை குறித்து தான் நம்ம தியானிச்சுட்டு வருகிறோம். எசேக்கியா ராஜாவுடைய நாட்களில இஸ்ரவேல் தேசத்தை அசீரியா ராஜா வந்து என்ன செய்யறாங்கன்னா முற்றுகை போட்டு அவங்கள முழுவதுமா ஆக்கிரமித்து அங்க இருக்கிறவங்க சிறை கொண்டு போறாங்க, தன்னுடைய தேசத்தில் இருக்கிறவங்க அந்த ஊருக்கு கொண்டு வருகிறாங்க, கலப்படம் உண்டாகிறது, கர்த்தருடைய ஜனம் வந்து அவமானப்படுத்தப்படுகிறாங்க. அந்த சூழ்நிலையில இத வந்து ஆக்சுவலா தாவீது எழுதுகிறாருன்னா தாவீது காலத்துல இது நடக்கல. தாவீதுக்கு எத்தனையோ வருடங்கள் கழித்து தான் எசேக்கியா பிறந்திருக்காங்க. அப்ப இது ஒரு தீர்க்க தரிசன சங்கீதம், இப்படி நடக்க போகுது என்று சொல்லி ஆண்டவர் தாவீதுக்கு உணர்த்தி அதை குறித்து ஒரு பாரமா ஒரு ஜெபமா இந்த பாடலை எழுதுகிறாங்க, இந்த சங்கீதத்தை எழுதுகிறாங்க. இந்த சங்கீதத்துல திரும்பிய திரும்பியும் மூணு தடவை வரக்கூடிய வசனம் என்னன்னாங்க, மூணாவது வசனம் கவனிச்சு பாருங்க. மூணாவது வசனத்தை நம்ம சேர்ந்து வாசிக்கலாம். தேவனே எங்களை திருப்பி கொண்டு வாரும், உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணும், அப்பொழுது ரட்சிக்கப்படுவோம். ஏழாவது வசனத்திலையும் மறுபடியும் அதே வார்த்தை வரும். அப்புறம் கடைசியா பத்தொன்பதாவது வசனத்திலையும் இதே வார்த்தை வரும். சரி, ஆண்டவரை பார்த்து ஜெபிக்கிறாரு. ஆண்டவரே, உம்முடைய ஜனம் இன்னைக்கு அடிமையா இருக்கிறாங்க, உம்முடைய ஜனம் இன்னைக்கு அடிமைத்தனத்துல இருக்கிறாங்க, அவமானத்துல இருக்கிறாங்க, அவங்கள மறுபடியும் நீ பிரிங் தெம் ரிட்டர்ன், அவங்கள மறுபடியும் என்ன செய்யுங்க, உங்க தேசத்துக்கு மறுபடியும் அவங்கள விடுதலை வாழ்க்கைக்குள்ள அவங்க மறுபடியும் நீங்க கொண்டு வாங்க. இப்போ உங்க முகத்தை மறைத்து கொண்டு இருக்கிறீங்க, உங்க முகத்தை அவர்களுக்காக நீங்க பிரகாசிக்க பண்ணுங்க. நீங்க மறைச்சாதான், நீங்க பிரகாசிக்க பண்ணினாதான், நீங்க வந்து திருப்பி கொண்டு வந்தாதான் வேற யாரும் ஒண்ணும் செய்ய முடியாது. அப்பொழுதுதான் உங்களுடைய ஜனம் என்ன செய்வாங்க, ரட்சிக்கப்படுவாங்க என்று சொல்லி கர்த்தரை பார்த்து ஜெபிக்கிற ஒரு ஜெபம், ஒரு தீர்க்க தரிசன ஜெபம் தான் என்னன்னா இந்த சங்கீதம். சரி, இன்னைக்கு நம்முடைய தியானம் என்னன்னா, இந்த சங்கீதத்துல ஆண்டவரை தாவீது அல்லது இந்த சங்கீதக்காரன் ஆண்டவர் எந்த கோணத்தோடு பார்க்கிறாருன்னா, அவரை ஒரு மேய்ப்பரா என்ன செய்யறாங்க பார்க்கிறாங்க. என்ன சொல்லி சொல்றாங்க முதல் வசனத்துல? இஸ்ரவேலின் மேய்ப்பரே, யோசேப்பை ஆட்டு மந்தை போல நடத்துகிறவரே செவி கொடும். ஆண்டவரே, இந்த இஸ்ரவேலுக்கு வேற யாரும் மேய்ப்பர் அல்ல, ஒரு ராஜா மேய்ப்பன் அல்ல, ஒரு மனிதன் மேய்ப்பன் அல்ல, வேற ஒரு அந்நிய தேசத்தான் மேய்ப்பன் அல்ல, நீங்க தான் இஸ்ரவேலுக்கு யாரு மேய்ப்பராய் இருக்கிறீரப்பா. அப்ப நீங்க கைவிட்டுட்டா உங்களுடைய ஜனம் என்ன செய்வாங்க? திருப்பி கொண்டு வாங்கய்யா, முகத்தை நீங்க பிரகாசிக்க பண்ணுங்க, என் ஜனம் அழிந்து கொண்டிருக்கிறாங்க, அவங்கள நீங்க ரட்சிங்க என்று சொல்லி சங்கீதக்காரன் ஜெபிக்கிறத வாசிக்கிறோம். அப்ப இன்னைக்கு நம்ம பைபிள்ல முக்கியமா இந்த புதிய ஏற்பாடுலங்க ஆண்டவரை மேய்ப்பரா ஐந்து விதத்துல புதிய ஏற்பாடுல எழுதப்பட்டதை நம்ம பார்க்க முடியும். ஒருவேளை இன்னும் அதிகமா இருக்கலாம், ஆனா நான் பார்த்த அளவுல ஆண்டவரை மேய்ப்பரா சித்தரிக்கும் போது ஐந்து குணாதிசயங்களை சொல்லுகிறான். அஞ்சு காரியத்தை சொல்லி ஆண்டவர் இப்பேற்பட்ட மேய்ப்பர் என்று சொல்லி சொல்லுகிறான். அதுக்கு முன்னாடி இன்னும் ஒரே ஒரு வசனம், ஏசாயா நாற்பதாம் அதிகாரத்துல பாருங்க, அந்த மேய்ப்பர் என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லி நாற்பதாம் அதிகாரத்துல ஒரு வார்த்தை சொல்லப்படும். நீங்க ஏசாயா புஸ்தகத்தை பத்தி தியானிக்கும் போதுங்க, ஏசாயா வந்து பைபிளுக்குள்ள ஒரு பைபிள் என்று சொல்லி சொல்லுவாங்க. ஏசாயால எவ்வளவு அதிகாரம் இருக்கு? அறுபத்தி ஆறு அதிகாரங்கள் இருக்கு. டோட்டல் பைபிள் புஸ்தகத்திலையும் அறுபத்தி ஆறு புஸ்தகங்கள் இருக்கும். அப்போ ஒவ்வொரு அதிகாரத்தையும் ஒவ்வொரு புஸ்தகத்தோடு ஒப்பிட்டு பார்க்க முடியுமா? இப்ப நாற்பதாவது அதிகாரம் சொல்லி வரும்போது பைபிள்ல எதுக்கு ஒப்பிட்டு பேச முடியுங்க? புரிஞ்சுக்கிறீங்களா நான் சொல்லுது? ஒவ்வொரு அதிகாரமும் பைபிளுடைய ஒவ்வொரு புக்கோடு ஒப்பிட்டு பார்க்க முடியும். அப்போ பழைய ஏற்பாடுல முப்பத்தி ஒன்பது புஸ்தகங்கள் உண்டு. புதிய ஏற்பாடு எத்தனாவது புஸ்தகத்திலிருந்து ஆரம்பிக்குது? நாற்பதாவது புஸ்தகத்திலிருந்து ஆரம்பிக்குது. அப்ப நாற்பதாவது அதிகாரம் புதிய ஏற்பாடோட ஆரம்பமா என்ன செய்ய முடியும்? சொல்ல முடியும். அப்ப அந்த நாற்பதாவது அதிகாரத்துல ஒரு வசனம் பாருங்க, பதினோராவது வசனம். ஏசாயா நாற்பதாவது அதிகாரம் பதினோராவது வசனம். ஆண்டவர் யாரு என்று சொல்லி இந்த சங்கீத இந்த ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்துல நாற்பதாம் அதிகாரத்துல ஆண்டவர் யார் என்று சொல்லி சொல்லுகிறாங்க. வாசிக்கலாம். மேய்ப்பனை போல் தமது மந்தையை மேய்ப்பார், ஆட்டுக்குட்டிகளை தமது புயத்தினால் சேர்த்து தமது மடியிலே சுமந்து கறவலாடுகளை மெதுவாய் நடத்துவார். ஆண்டவரை இந்த பகுதியில சொல்லும்போது அவர் ஒரு மேய்ப்பர், அவர் பொறுமையா நடத்துகிறவர், தன்னுடைய ஸ்ட்ராங்கான அந்த கையினால புயத்தினால அவர்களை சேர்த்து கொள்வார். எவ்வளவு தூரம் போனாலும், எவ்வளவு விலகி போனாலும், எந்த முள்ளுல போய் மாட்டினாலும் தன்னுடைய ஸ்ட்ராங்கான புயத்தினால மறுபடியும் ஆண்டவர் என்ன செய்வாரு? கூட்டி சேர்ப்பார் என்று சொல்லி அந்த குணாதிசயங்களை சொல்லுகிறாங்க. அதை ஞாபகப்படுத்தி தான் இந்த இடத்துல ஜெபிக்கிறாங்க, ஆண்டவரை திருப்பி கொண்டு வாங்க, திருப்பி கொண்டு வாங்க என்று சொல்லி. சரி, ஐந்து ஐந்து விதங்களில ஐந்து விதமான அவருடைய மேய்ப்பருடைய குணாதிசயம் வெளிப்படுது. முதல் வசனமாக ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரத்துக்கு வந்துடலாம். ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம். First Peter chapter two verse twenty four. ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம், First Peter two twenty five, ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் அதனுடைய கடைசி வசனம் வாசிக்கலாம். சிதறுண்ட ஆடுகளைப் போல் இருந்தீர்கள், இப்பொழுதோ உங்கள் ஆத்துமாக்களுக்கு மேய்ப்பரும் கண்காணியுமானவரிடத்தில் திருப்பப்பட்டும் இருக்கிறீர்கள். அப்ப ஆண்டவரை புதிய ஏற்பாட்டுல அவர் எப்பேற்பட்ட மேய்ப்பர்ன்னு சொல்லி சொல்லும்போது அவர் சரீர பிரகாரமான மேய்ப்பர் அல்ல. அதாவது அதுக்கு அவர் முக்கியத்துவம் கொடுக்கிறது இல்ல. அவருடைய பார்வையில எது விலையேற பெற்றது? நம்முடைய ஆத்துமா தான் என்னது விலையேற பெற்றது. அப்ப இந்த ஆத்துமாவுக்கு ஒரு மேய்ப்பனா கண்காணியா இருக்கிறாங்க. இந்த மேய்ப்பன் அப்படின்னு சொல்லி வரும்போதுங்க நம்ம பாடல்ல எல்லாம் பாடுவோம்ல, அவர் என்ன, அந்த அவருடைய நாமம் என்ன, அந்த மேய்ப்பனுங்கிற அர்த்தத்தோடு வரக்கூடிய நாமம் என்ன? எகோவா ஈரே அப்படின்னு சொல்லி பாடுகிறோம், எகோவா ஷாலோம் என்று சொல்லி பாடுகிறோம். மேய்ப்பன் வரும்போது என்னன்னு சொல்லி பாடுவாங்க? எகோவா ரூபா அப்படிம்பாங்க இல்லைங்க. எகோவா ரூபா இந்த நல்ல மேய்ப்பரே அப்படின்னு சொல்லி நம்ம பாடல்ல பாடுவோம். அந்த ரூபாங்கிற வார்த்தைக்கு, அந்த மேய்ப்பருங்கிற வார்த்தைக்கு சரியான அர்த்தம் என்னன்னா, ஹீஸ் அ ஃபீடர்ன்னு அர்த்தம். ஃபீடு பண்றவர் அப்படின்னு என்ன அர்த்தம்? அவங்களுடைய சரீர பிரகாரமான தேவைகளை என்ன செய்கிறவர்? சந்திக்கிறவர்னு அர்த்தம். அதை வச்சுதான் இருபத்தி மூணாம் சங்கீதம் பாடுகிறாங்க, அவர் என்னுடைய ரூபாவா இருக்கிறார். அப்படி அவர் ரூபாவா இருக்கிறதுனால எனக்கு எந்த குறையும் இல்லை அப்படிங்கிறார். எனக்கு கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையவே மாட்டேன். அப்புறம் சாப்பாடை புல்ல புல்ல பத்தி சொல்லுகிறாரு, தண்ணீரை பத்தி சொல்லுகிறாரு, என்னை இளைப்பாற பண்ணுகிறார் என்று சொல்லுகிறார், என் ஆத்துமாவை நடத்திட்டு போறார் என்று சொல்லுகிறாரு, சத்துருக்கள் என்னை தொடாதபடி என்னை பாதுகாக்கிறார் என்று சொல்லுகிறார். முடிக்கும் போது சொல்றாரு, ஜீவனுள்ள நாளெல்லாம், இந்த பூமியில வாழுகிற நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். இறுதியில சொல்லுகிறாரு, அந்த கர்த்தருடைய வீட்டிலே நான் நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். அப்ப பழைய ஏற்பாடுல அவரை மேய்ப்பராய் பார்க்கும் போதெல்லாம் சரீர பிரகாரமான தேவைகளை சந்திக்கிறவர், சரீர பிரகாரமா என்னை நடத்திட்டு போறவர், சரீர பிரகாரமா எனக்கு பாதுகாப்பு கொடுக்கிறவர், சரீர பிரகாரமா என்னை இளைப்பாற பண்ணுகிறவர் என்று பார்த்தவங்க புதிய ஏற்பாடு வரும்போது ஆண்டவர் தன்னை எதற்கு மெய்ப்பரா காண்பிக்கிறாரு? என் ஆத்துமாவுக்கு தன்னை மெய்ப்பரா என்ன செய்கிறார்? காண்பிக்க. இந்த நாள்ல கூட ஆண்டவர் மெய்ப்பரே என்று சொல்லி அழைக்கும் போது என் ஆத்துமாவுக்கு அவர் என்ன செய்கிறார்? மெய்ப்பரா இருக்கிறார். புதிய ஏற்பாடின் சத்தியம் என்னன்னாங்க, இந்த ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு எந்த அளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அந்த அளவு தான் நம்முடைய சரீர பிரகாரமான வாழ்க்கை என்ன செய்யும்? ஆசீர்வாதமா இருக்கும். திரும்பி திரும்பி பைபிள் அந்த சத்தியத்தை பார்க்க முடியும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கூடக்கூடும். பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போலதான் நீ எல்லாவற்றையும் வாழ்ந்து என்ன செய்ய முடியும்? சுகமா இருக்க முடியும். அப்ப ஆண்டவர் என் ஆத்துமாவின் மேய்ப்பராய் இருக்கிறார். இப்ப இந்த நாளுக்குள்ள போகும்போது ஆண்டவரே, நீங்க ஆத்துமாவுடைய சுகத்தை தான் நீங்க விரும்புகிறீங்க, என் ஆத்துமா நல்லா இருக்கணும்னு சொல்லி விரும்புகிறீங்க, எனக்கும் இந்த இந்த ஒரு இம்பார்ட்டன்ஸை புரிந்து கொள்ள வைங்க. என் ஆத்துமா இன்னைக்கு கெட்டு போயிடக்கூடாது, என் ஆத்துமா நேசர் நீங்க, என் ஆத்துமாவின் மேய்ப்பர் நீங்க, நான் என் ஆத்துமாவை இன்னைக்கு கரைவிடாம பாதுகாத்துக் கொள்ள எனக்கு நீங்க உதவி செய்யுங்க இயேசப்பா. இரண்டாவது, யோவான் பத்தாம் அதிகாரம் பதினோராம் வசனத்துல அவருடைய இன்னொரு குணாதிசயத்துல மேய்ப்பரா அவர் எப்படி இருக்கிறார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது பாருங்க. முதல் காரியம், அவர் என்னுடைய ஆத்தும மேய்ப்பராய் இருக்கிறார். யோவான் பத்தாம் அதிகாரம் பதினோராம் வசனத்துல நம்ம நல்லா தெரிஞ்ச ஒரு வார்த்தை, John chapter ten verse eleven, யோவான் பத்தாம் அதிகாரம் பதினோராவது வசனம் வாசிக்கலாம். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனையும் கொடுக்கிறான். இரண்டாவது, அவர் எப்பேற்பட்ட மேய்ப்பர் என்று சொல்லி சொல்லும்போது அவர் நல்ல ஒரு மேய்ப்பரா இருக்கிறார். நல்ல ஒரு மேய்ப்பரா இருக்கிறார். எதை வச்சு உன்னுடைய ஆண்டவர் நல்லவர் என்று சொல்லி சொல்லுகிற? என் தேவைகள் சந்திக்கப்படலையே, என் வியாதி நீங்களையே, என் பிரச்சனை நீங்களேன்னு சொல்லி சொல்லும்போது ஆண்டவர் இந்த வார்த்தையில சொல்லுகிறார், உனக்காக என் ஜீவனை நான் என்ன செய்கிறேன், கொடுக்கிறேன். உனக்காக நான் ஜீவனை கொடுத்த மேய்ப்பன். அப்ப கர்த்தரை மேய்ப்பரா நான் பார்க்கும்போது ஒரு நல்ல மேய்ப்பரா பார்க்கிறேன். நிறைய தடவை பிசாசு நமக்குள்ள போடுகிற எண்ணம் என்ன, அவர் நல்லவர் இல்ல, அவர் நமக்குள்ள என்ன செய்கிறாரு, எனக்கு தீமை செய்கிறாரு, தேவையை சந்திக்க மாட்டேங்கிறார், அவர் பார்க்க மாட்டேங்கிறார், உதவி செய்ய மாட்டேங்கிறார். பிசாசு கொடுக்கிற உள்ள என்ன, அன்னைக்கு ஏவாளுக்கு அதுதான் சொன்னாங்க, நல்லவரா இருந்துதான் எல்லாத்தையும் சாப்பிட வச்சிருப்பாரு, தன்னை போல மாறுவதற்காக அந்த பழத்தை சாப்பிட வச்சிருக்கிறாரு, ஆண்டவர் நல்லவர் அல்லங்கிற எண்ணத்தை அன்னைக்கு ஏவாளுக்குள்ள சாத்தான் கொடுத்தான். இன்னைக்கு நமக்குள்ளேயே கொடுக்கிறான். அவர் நல்லவரா இருந்தா என் குடும்பத்தில் ஏன் இந்த பிரச்சனை, அவர் நல்லவர் தான் எனக்கு ஏன் இந்த வியாதி, எனக்கு ஏன் இந்த பிரச்சனை? ஆண்டவர் சொல்லுகிறார், நான் ஏன் நல்லவர் என்று சொல்லுகிறேன், உனக்காக என் ஜீவனே என்ன செய்தேன், நான் கொடுத்தேன். அப்போ ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்துலங்க, தன்னுடைய சொந்த குமாரன் என்று சொல்லியும் பாராமல் அவரையே உங்களுக்காக ஒப்பு கொடுத்தவர், அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி? ஜீவனையே கொடுத்தவர் இதை கொடுக்கலன்னா என் நன்மைக்காக தான் என்ன செய்யறாரு ஆண்டவர் கொடுக்கல. ஜீவனையே கொடுத்தவர் இந்த காரியத்தை தாமதம் பண்றாருன்னா என் நன்மைக்காக தான் என்ன செய்யறாரு, தாமதம் பண்ணுகிறார். ஆகையால் அவர் நல்ல மேய்ப்பர். தீமைகள் நடக்கலாம், தாமதங்கள் ஏற்படலாம், பிரச்சனை ஏற்படலாம், தலைகுனிவு ஏற்படலாம், என்னென்று புரிந்து கொள்ளாத சூழ்நிலை இருக்கலாம். ஆனா ஒண்ணு மட்டும் உண்மை, என் ஆண்டவர் நல்லவர். ஏன்பா அப்படி சொல்லுகிற, உன் சூழ்நிலை பார்த்தா அப்படி தெரியலன்னு சொல்லி கேட்டா, என் ஆண்டவர் தனக்காக என்ன செய்தார், எனக்காக ஜீவனையே கொடுத்தவர் என்று சொல்லி நம்ம சொல்லணும். வசனத்துல வாசிக்கிறோம்ல, ஒரு சிநேகிதனுக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் பெரிய அன்பு ஒண்ணுமே இல்லை. ஆனா ஆண்டவரோ சிநேகிதனுக்காக கொடுக்கல. நாம் பாவிகளாய் இருக்கையில், நாம் சத்துருக்களாய் இருக்கையில், நாம் தேவனற்றவர்களாய் இருக்கையில் எனக்காக ஜீவனை கொடுத்தார். இன்னைக்கு என் ஆண்டவரை பார்த்து சொல்லணும், ஆண்டவரே நீங்க நல்லவரப்பா. இன்னைக்கு சூழ்நிலைகள் வித்தியாசமா வரலாம், அவமானம் வரலாம், கேவலங்கள் ஏற்படலாம், தாமதங்கள் ஏற்படலாம், நினைச்சது நடக்காம போனா, ஆனா ஒண்ணு மட்டும் உண்மை, என்னுடைய ஆண்டவர் நல்லவர், என் நல்ல மேய்ப்பர், ஜீவனை கொடுத்தவர். இது செய்யாமல் இருக்க மாட்டார். செய்யாம போனாலும் என்னுடைய நன்மைக்காக தான் சிலர் நம்ம அறிந்து கொள்ளணும். மூன்றாவதாக அவர் எப்பேற்பட்ட மேய்ப்பர், எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனம், Hebrews chapter thirteen verse twenty. எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் அதுடைய இருபதாவது வசனம் வாசிக்கலாம். நித்திய உடன்படிக்கையின் இரத்தத்தினாலே ஆடுகளுடைய பெரிய மேய்ப்பரான நம்முடைய கர்த்தராகிய இயேசுவை மரித்தோரில் இருந்து ஏற வர பண்ணின சமாதானத்தின் தேவன். அடுத்த வசனம் வாசிச்சிடலாம். இயேசு கிறிஸ்துவை கொண்டு தமக்கு முன்பாக பிரியமானதை உங்களில் நடப்பித்து நீங்கள் தம்முடைய சித்தத்தின்படி செய்ய உங்களை சகலவித நற்கிரியையிலும் சீர் பொருந்தினவர்கள் ஆக்குவார்களாக. அவருக்கே என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. முதல் காரியம் வாசிச்சோம், அவர் என்ன மேய்ப்பர்?
அவர் என் ஆத்துமாவின் மேய்ப்பர் என்று சொல்லி, கண்காணி என்று சொல்லி பார்த்தோம். ரெண்டாவது அவர் யாரு? அவர் நல்ல மேய்ப்பர், எனக்காக ஜீவனை கொடுத்த நல்ல மேய்ப்பர். மூணாவது இந்த வசனத்துல போட்டிருக்கு, அவர் ஒரு பெரிய மேய்ப்பர். He is a great shepherd. ரொம்ப கிரேட்டுங்க. எதுல உன் ஆண்டவர் கிரேட்னு சொல்லி கேட்டா, அந்த கிரேட் மேய்ப்பர் என்று சொல்லும் போது அவரை குறித்து ஒரு வார்த்தை எழுதி வைக்கிறாரு. மரித்தோரில் இருந்து அவரை பிதாவானவர் என்ன செய்தாரு? ஏறி வர பண்ணின சமாதானத்தின் தேவன். அப்ப ஆண்டவரை கிரேட்டா மாற்றினது என்னன்னா, அவர் பூமிக்கு மனிதனா வந்தாரு, நமக்காக வாழ்ந்தாரு, இரு இறுதியில மரித்தாரு. அப்படியே மரித்து மண்ணா போகல, என் ஆண்டவர் உயிரோடு என்ன செஞ்சாரு? எழுந்தாரு. ரோமர் முதலாம் அதிகாரத்துலங்க அவர் ஏன் தேவகுமாரன், அவர் ஏன் தேவசுதன் என்று சொல்லி சொல்லும்போது, மரித்தோரிலிருந்து அவர் உயிரோடு எழுந்ததினால பலமாய் ரூபிக்கப்பட்டார். யாருன்னு சொல்லி, அவர் தேவனுடைய குமாரன் என்று சொல்லி. ஆண்டவர் எழலனா, ஆண்டவர் சிலுவையில மரித்து உயிரோட எழவில்லையானா, உயிர்த்தெழுதல் இல்லையானா என்னுடைய பிரசங்கம் விருதா, உயிர்த்தெழுதல் இல்லையானா என்னுடைய விசுவாசம் விருதா, உயிர்த்தெழுதல் இல்லையானா நம்ம எல்லாம் சேர்ந்து ஆண்டவரை ஆராதிக்கிறது விருதுதான். புசிப்போம், குடிப்போம், நாளைக்கு மரிப்போம் என்று சொல்லி சொல்லுவோம். உயிர்த்தெழுதல் தான் ஆண்டுடைய ஒரு பெரிய நன்மை. அவர் கிரேட் ஆக்குவது என்ன? ஆண்டவர் உயிர் தெழுந்தார். அப்ப எனக்கு இதனால என்ன நன்மைன்னு சொல்லி கேட்டா, அவர் உயிரோட எழுந்ததுனாலங்க. ஒரு ரெண்டு வசனம் வாசிக்கலாம். யோவான் பதினான்காம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம், ஜான் ஃபோர்டீன் நைன்டீன். யோவான் பதினான்காம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். யோவான் பதினாலாம் அதிகாரம் அதோடைய பத்தொன்பதாவது வசனம் வாசிக்கலாமா? இன்னும் கொஞ்ச காலத்தில உலகம் என்னை காணாது, நீங்களோ என்னை காண்பீர்கள். நான் பிழைக்கிறபடியினால் நீங்களும் பிழைப்பீர்கள். அவர் பிழைக்கிறபடி, நான் பிழைக்கிறதுன்னு சொல்லி வரும்போது சும்மா ஏதோ நான் சாப்பிட்டு வாழ்றேன் அந்த அர்த்தத்தோட இல்ல. அவர் ஜீவன் என்றென்றைக்கும் என்ன செய்கிறாரு? ஜீவனோடு இருக்கிறவரா. Because I live, you will also live. இது சா பூமிக்குரிய வாழ்க்கையை சொல்லல, இது இட்டர்னல் லைஃபை குறித்து சொல்லுகிறது. ஆண்டவர் உயிரோட எழுந்ததுனால எனக்கு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை, நானும் என்ன செய்வேன்? உயிரோட எழுவேன். ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்துல கூட இந்த சத்தியம் விவரிக்கப்படும் பாருங்க. ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினோராவது வசனம், Romans chapter eight verse eleven. ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினோராவது வசனம் வாசிக்கலாம். அன்றியும் இயேசுவை மரித்தோரில் இருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாய் இருந்தால், கிறிஸ்துவை மரித்தோரில் இருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாய் இருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்களையும் உயிர்ப்பிப்பார். எனக்கு உங்களுக்கு கிடைத்த ஒரு பெரிய மகிமை நம்பிக்கை என்ன? நித்திய காலமாய் உயிரோடு எழும்பி என் ஆண்டவரோடு என்ன செய்வோம்? வாழ போகிறோம். ஆகையால் என்னுடைய மேய்ப்பர் யாரு? பெரிய மேய்ப்பர். உன் ஆண்டவர் எதுலங்க விசேஷித்தவர்னு சொல்லி கேட்டா, எனக்கு மகிமை நம்பிக்கை கொடுத்திருக்கிறாங்க. உலகத்துல உலக ஆசீர்வாதத்தை சத்துரு கொடுக்கலாம், அந்த தெய்வத்தை நம்பி, அந்த அந்த விரதம் சந்தி, அந்த குருவை நம்பி என்னென்னலாம் நன்மைகள் கிடைக்கலாம். ஆனா என்னுடைய ஆண்டவர் மட்டும்தான், இவர்தான் கிரேட். எதுல கிரேட்னு சொல்லி கேட்டா, எனக்கு நித்திய ஜீவனை அருளுவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கார். நித்திய நித்தியமாய் வாழ போகிறேன். நான் செத்து மண்ணாய் போக போகிறதுல மறுபடியும் எழும்ப போகிறோம். ஆண்டவரோடு ஆண்டவருக்காக நித்திய காலமாய் நான் வாழ போகிறோம். நான்காவதாக ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் நான்காவது வசனம். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் அதோடைய நான்காவது வசனம். First Peter chapter five verse four. ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் நான்காவது வசனம். இது பூமியில் இருக்கிற மேய்ப்பர்களுக்கு ஆலோசனை சொல்லிட்டு வர்றாரு. நான் ஊழியத்துக்கு வரும்போது எனக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை இது. சரி, நான் அந்த முதலாம் வசனத்திலிருந்து வாசிட்டு வரும்போது மேய்ப்பர்களுக்கு சொல்லுகிறார், நீங்க மாதிரியா இருங்க, அனித்தியமான உலக ஆசீர்வாதத்தை பெருசா நினைச்சிடாதீங்க அப்படியெல்லாம் சொல்லிட்டு நாலாவது வசனத்துல சொல்றாரு, அப்படி செய்தால் பிரதான மேய்ப்பர் வெளிப்படும் போது மகிமையுள்ள வாடாத கிரீடத்தை பெறுவீர்கள். ஆண்டவர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டா அவர் ஒரு பிரதான மேய்ப்பர். பிரதா பிரதம மந்திரின்னு சொல்லி சொல்லுகிறோம்ல, என் ஆண்டவர் தான் சீஃப் மேய்ப்பர். He is my chief shepherd. அவர் சீஃபா இருக்கிறாருன்னா அவருக்கு கீழே ஆட்கள் இருக்கிறாங்க, அவருக்கு கீழே நம்ம எல்லாம் இருக்கிறோம். நமக்கென்று கொடுக்கப்பட்ட பங்கை நான் சரியா செய்யும் போது, அவர் சித்தத்தின்படி செய்யும் போது அந்த சீஃப் ஒரு நாள் வருவாரு. சீஃப் வர்ற நாளுங்க இது. சீஃப் வந்து செக் பண்ண போறாரு. சீஃப் வந்து நம்ம சரியா செய்கிறோமோ பார்க்க போறாரு. அவர் என்ன செய்வார்? எனக்கு உங்களுக்கும் ரிவார்டை கொடுப்பார். என்ன ரிவார்டை கொடுப்பார்? வசனம் சொல்லி சொல்லுது, அழியாத வாடாத மகிமையுள்ள கிரீடத்தை எனக்கு உங்களுக்கும் கொடுப்பாரு. ஆண்டவரை நம்பும்போது அவர் மகிமையுள்ள தேவன். ஒருவேளை பூமி இல்லைங்க, என்னுடைய பிரயாசத்துக்கு பலன் இல்லாம போகலாம். நிறைய தடவை நம்ம நிறைய காரியங்களை செய்கிறோம், பலனே பார்க்க மாட்டேங்கிறோம்னு சொல்லி நினைக்கலாம். எவ்வளவு சுவிசேஷம் சொல்லுகிறோம், காரியம் நடக்கலையே, ஆண்டவருக்காக நான் இழக்கிறேன், என்னை எல்லாம் கேவலமா நினைக்கிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க, பிழைக்க தெரியாதவங்க சொல்லி சொல்லுகிறாங்க, வாழ தெரியாதவங்க சொல்லி சொல்லுகிறாங்க. நம்ம இந்த பூமியில ரிவார்டுக்காக வாழல. ஒரு நாள் சீஃப் ஷெப்பர்டு வருவாரு, என்னுடைய சீஃப் வருவாரு, எனக்கு பலனை கொடுப்பாரு. ஆகையால் தான் அந்த வேலைக்காரருக்கு சொல்லும் போது சொல்றாரு, நீங்க பூமியில பலனை பெறும்படி நீங்க என்ன செய்யாதீங்க, வேலை செய்யாம. அந்த வசனம் ஒரு நிமிஷம் வாசிக்கலாமாங்க? கொலோசையர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி நாலு வாசிக்கலாமாங்க? இருநூற்றி எழுபத்தி ஏழாவது பக்கம், கொலோசேயர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூணு இருபத்தி நாலு வாசிக்கலாம். நீங்கள் கர்த்தராகிய கிறிஸ்துவை சேவிக்கிறதினாலே சுதந்திரமாகிய பலனை கர்த்தராலே பெறுவீர்கள் என்று அறிந்து எதை செய்தாலும் அதை மனுஷர்களுக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்றே மனப்பூர்வமாய் செய்யுங்கள். சுதந்திரமாகிய பலனை கர்த்தராலே நீங்கள் பெறுவீர்கள். என் ஆண்டவர் எனக்கு பலன் உண்டு, சீக்கிரம் வரப்போறார். அவன் அவனுடைய கிரியைக்கு தக்க பலன் அவரோடு கூட வருகிறது. பூமியில கிடைக்காம போகலாம், பூமியில இழந்து போனதை போல இருக்கலாம், பூமியில அவமானப்பட்டது போல இருக்கலாம், நம்ம கூட இருக்கிற நண்பர்கள் எல்லாம் வளர்ந்து இருக்கலாம், நம்ம கூட படிச்சவங்களா பெருசா போயிருந்திருக்கலாம், நம்மோடு கூட பூமியில வாழ்ந்தவங்களா எப்படியோ இருக்கலாம். ஆனா எனக்கு இந்த பூமியில பலனுக்காக வாழல, நித்திய பலனுக்காக வாழ போகிறேன். சீஃப் ஷெப்பர்ட் வருவாரு, என்னை கனப்படுத்துவாரு, என்னை பலன் அளிப்பாரு, கிரீடத்தை கொடுப்பார். அவர் ஆத்தும மேய்ப்பர். அப்புறம் என்னன்னு பார்த்தோம், அவர் நல்ல மேய்ப்பர் என்று சொல்லி பார்த்தோம். அடுத்தது அவர் பெரிய மேய்ப்பர் என்று சொல்லி பார்த்தோம். நாலாவது அவர் பிரதான மேய்ப்பர், அவர் சீஃப் ஷெப்பர்ட். கடைசி ஒரே ஒரு வார்த்தை பார்த்து முடிச்சிடலாம். யோவான் பத்தாம் அதிகாரம் பதினோராவது வசனம். யோவான் பத்தாம் அதிகாரம் பதினோராவது வசனம்.
John chapter ten verse sixteen, யோவான் பத்தாம் அதிகாரம் பதினாறாவது வசனம் வாசிக்கலாம். இந்த தொழுவத்தில் உள்ளவைகள் அல்லாமல் வேற ஆடுகளும் எனக்கு உண்டு, அவைகளையும் நான் கொண்டு வர வேண்டும். அவைகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கும். அப்பொழுது ஒரே மந்தையும் ஒரே மேய்ப்பனுமாகும். ஆண்டவர் ஒரே மேய்ப்பர். He is the only one shepherd. நிறைய மேய்ப்பர்கள் இருக்கலாம், ஆனா அவர்களெல்லாம் உண்மையான மேய்ப்பர்கள் அல்ல. நானும் நீங்கள் ஆராதிக்கிற ஆண்டவர் ஒருவரே தான் மேய்ப்பர். அதனாலதான் அங்க சங்கீதம் எண்பதாம் அதிகாரத்துல ஆண்டவர் பார்த்து அழுகிறாரு, இஸ்ரவேலின் மேய்ப்பரே, நீங்க கைவிட்டுட்டா என் ஜனங்க என்ன ஆவாங்க? நீங்க திருப்பி கொண்டு வாங்க, முகத்தை பிரகாசிக்க பண்ணுங்க, அப்பொழுது ரட்சிக்கப்படுவோம். அப்படியே கண்களை மூடி ஜெபிக்கலாம். ஆண்டுட்டு இந்த நாளை ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபித்து முடிக்க போகிறோம். நீ காலையில ஆண்டு நம்மோடு கூட பேசுறாரு. என்னுடைய மேய்ப்பரா அவர் இருக்கிறாரு. அவர் மேய்ப்பரா இருக்கிறதுனால எனக்கு குறை இல்லை. நான் அந்த குறையா பார்க்க மாட்டேன். குறை போல உலகத்துக்கு தெரியலாம், அது அழுகையின் பள்ளத்தாக்கு போல தெரியலாம். ஆனா என் ஆண்டவர் என் மேய்ப்பராய் இருக்கிறதுனால அந்த அழுகையின் பள்ளத்தாக்கையும் நான் உருவ நடப்பேன், அதை நீரூற்றாக்கி கொள்ளுவேன். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார். ஆகையால் நன்மையும் கிருபையும் தான் ஜீவனுள்ள நாளெல்லாம் என்னை தொடரும். நித்திய வீட்டிலே நீடித்த நாட்களாய் அவரோடு கூட நான் நிலைத்திருப்பேன். நம்ம சேர்ந்து ஜெபித்து முடிக்கலாம். மகா பரிசுத்தம் உள்ள எங்க நல்ல பரம தகப்பனே, ஆண்டவர் இந்த காலவேளைக்காய் உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளுக்குள்ள நாங்க போகும்போது எங்களோடு நீங்க பேசுகிற வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம் ஐயா. என் ஆண்டவர் எங்கள் மேய்ப்பரா எங்களோடு கூட இருக்கிறீங்க, எங்க தேவைகளை சந்திக்கிறவரா இருக்கிறீங்க, எங்களை பாதுகாக்கிறவரா இருக்கிறீங்க, எங்களை வழி நடத்துகிறவரா இருக்கிறீங்க, எங்களை இளைப்பாற பண்ணுகிறவரா இருக்கிறீங்க, எங்களை நித்திய வீட்டிலே சேர்க்கிறவரா இருக்கிறீங்க. நன்றி ஆண்டவரே. பிசாசு பல நேரம் உம்மை குறைகூற எங்க உள்ளத்துல உணர்த்தும் போது அப்பா எங்களை திசை திருப்ப பார்க்கும்போது ஆண்டவர் இந்த வார்த்தைகளை நாங்கள் ஞாபகத்துல வைத்துக் கொள்ள, என் ஆண்டவர் நல்ல மேய்ப்பர், என் ஆண்டவர் என் ஆத்துமாவின் மேய்ப்பர், என் ஆண்டவர் என்னை உயிரோடு எழுப்ப போகிற ஒரு பெரிய மேய்ப்பர், என் ஆண்டவர் எனக்கு ரிவார்டை கொடுக்கக்கூடிய ஒரு சீஃப் மேய்ப்பர், என் ஆண்டவர் ஒருவர் தான் மேய்ப்பர், மத்தவங்க எல்லாம் கூலி ஆட்கள் தான், என் ஆண்டவர் ஒருவர் தான் மேய்ப்பர் என்று சொல்லி உம்மை சார்ந்து வாழ உதவி செய்யுங்க. இந்த நாளுக்குள்ள போறோம் ஐயா, உம்முடைய கிருபை இல்லாம, உம்முடைய ஆலோசனை இல்லாம, உம்முடைய நடத்துதல் இல்லாம இன்னைக்கு வாழ முடியாதையா. கைகளை பிடித்துக் கொள்ளுங்க, எல்லாரையும் நீங்க நடத்தி செல்லுங்க. நல்ல மேய்ப்பராய் நீதியின் பாதைகளிலே இன்னைக்கு எங்களை நடத்த போவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இன்னைக்கு உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். நல்ல மேய்ப்பராய் நீர் இருக்கிறதுனால எங்களுக்கு கவலை இல்லையா. நீங்க பார்த்து கொள்வீங்க, நீங்க வழி நடத்துவீங்க, நீங்க பலன் தருவீங்க. உம்முடைய வசனமாகிய கோலும் தடியும் இன்னைக்கு எங்களை ரெஸ்டோர் பண்ணும். ஆகையால் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொருவரையும் பலப்படுத்துங்க. மேய்ப்பனுக்கு அடங்கி இருக்கிற ஆடுகளாய் உமக்கு பின்னால மட்டும் செல்ல, உமக்கு பின்னால ஒளிந்து கொள்ளுகிற, நீங்க காட்டுகிற வழியில போகிற ஆடுகளாய் இன்னைக்கு எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். சகல துதி கன மகிமை உமக்கு செலுத்தி இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.